வணக்கம், இது உங்கள் தென்காசி VETRI IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டாட்சி அமைப்புகள் மத்திய மாநில உற- உறவுகள், அதாவது நம்ம இன்ஸ்டியூட்டில் நடந்த வீக்லி டெஸ்ட்டோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது போன்ற டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டட் வீடியோஸ்களுக்காக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின்னா, நாற்பத்தி இரண்டாவது அரசு சட்ட திருத்தத்தின்படி மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்ட துறைகள் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொது சுகாதாரம். அடுத்து பொறுத்துக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் அந்த பார்ட்டில் என்ன எதை பற்றி சொல்லியிருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்ட் லெவன் எதை பற்றி சொல்லுதுன்னா மத்திய மாநிலங்கள் உறவுகள் பற்றி. பார்ட் ஃபோர்டீன் என்ன சொல்லுது அப்படின்னா இந்திய ஆட்சி பணி. ஃபிஃப்டீன் வந்து நமக்கு தேர்தல் பற்றியும், செவன்டீன் வந்து ஆட்சி மொழிகள் பற்றியும் சொல்லுது. கீழ்கண்டவற்றுள் எத்தனை இணைகள் சரியாக இணைந்துள்ளது? அதாவது மத்திய மாநில அதிகார ப அதிகார பகிர்வு எட்டாவது அட்டவணை, மத்திய பட்டியல் நூறு துறைகள், மாநில பட்டியல் அறுபத்தி ரெண்டு துறைகள், பொதுப்பட்டியல் ஐம்பத்தி ஒரு துறைகள். இதில் ஒரு இணை மட்டும்தான் சரியானது, ஃபர்ஸ்ட் மட்டும்தான். அடுத்து மத்திய மாநில நிதி பகிர்வில் வரி வருமான பகிர்வு எத்தனை வகைகளில் தீர்மானிக்கப்படுகிறதுனா ஐந்து வகைகளில் தீர்மானிக்கப்படுகிறது. அடுத்து கீழ்காணும் கூற்றுக்களை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பின் பகுதி பன்னிரெண்டில் சட்டப்பிரிவு இருநூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து வரை உள்ள பிரிவுகள் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி சொல்கிறது அப்படின்னும், ரெண்டாவது கூற்று நிதி அதிகார பகிர்வானது இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தை விட பெரிய அளவில் பிரதிபலிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு கூற்றுமே சரியானது. அடுத்து இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டது கூற்றாகவும், காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு பகுதி இரு இருபதுல முந்நூற்றி அறுபத்தி எட்டின் படி அரசமைப்பை மாற்றுவதற்கான திருத்த சட்ட முறைகளை வழங்கியுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே சரியானது. கூற்று காரணம் சரி மற்றும் கூற்று காரணத்திற்கான சரியான விளக்கம். கீழ்காணும் எந்த காரணிகளின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பை கூட்டாட்சி அரசியலமைப்புன்னு சொல்கிறோம் அப்படின்னா, அதில் ஈரளவை நாடாளுமன்றம், அதிகார பகிர்வு, அப்புறம் அரசியலமைப்பு உயர்வு மற்றும் எழுதப்பட்ட அரசியலமைப்பு, ஃபோர்த்து நீதித்துறை, சுதந்திர நீதித்துறை மற்றும் நெகிழ அரசமைப்பு. இதன் காரணமாக தான் நம்ம கூட்டாட்சி அரசமைப்புன்னு சொல்கிறோம். எந்த விதியின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலில் இருந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றலாம் அப்படின்னா விதி இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதின் படி மாற்றலாம். கீழ்காணும் கூற்றுக்களை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஐந்தாண்டிற்கும் ஐந்தாண்டிற்கும் குடியரசுத் தலைவர் ஒரு நிதிக்குழுவை அமைப்பார். அப்புறம் விதி இருபத்தி எட்டு ஆனது நிதிக்குழுவின் அமைப்பை விவரிக்கிறது. பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யாருன்னா அரவிந்த் பன்காரியா. இது மூணுமே சரியானது. அடுத்து வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு ராஜமன்னார் குழு, அதுக்கடுத்து சர்க்காரியார் குழு, அதுக்கடுத்து இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு, அடுத்து புன்ஷி குழு. நாலுமே சரியானது. டாக்டர் அம்பேத்கரால் அரசமைப்பின் தேவையற்ற வார்த்தை என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள் எதிராக உள்ளது என்று கூறப்பட்ட விதி எது அப்படின்னா விதி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. முதல் நிர்வாக சீர்திருத்த குழு பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்க. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மொரார்ஜி தேசாய் தலைமையிலும் பின்னர் கே அனுமந்தையா தலைமையிலும் உருவாக்கப்பட்டது. அது சரியானது. இக்குழு இருபது அறிக்கையினை வழங்கியுள்ளது. அதில் ஒரு அறிக்கை மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. இது ரெண்டு கூற்றும் சரியானது. அடுத்து சர்க்காரியா குழுவின் பரிந்துரைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பரஸ்பர ஒத்துழைப்பை அதிகரிக்க தோற்றுவிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு இடையேயான குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பிரதமர். கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும். மண்டல குழுக்கள் மாநிலங்கள் மறுசீரமைப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சட்டத்தின் மூலம் தோற்றுவிக்கப்பட்டன. அடுத்து ஆரம்பத்தில் ஆறு குழுக்கள் இருந்தன. அதில் அதில் ஆரம்பத்தில் ஐந்து குழுக்கள் தான் இருந்தன. ஸோ ஒன்று மட்டும் சரியானது. அடுத்து சர்க்காரியா குழுவின் பரிந்துரைகளில் சரியானதை தேர்க. மாநிலங்களுக்கு இடையில் எழும் சிக்கல்களில் தலையிடும் அதிகாரம் மாநிலங்களுக்கு இடையேயான குழுவிற்கு வழங்கக்கூடாது. மும்மொழி கொள்கை அமல்படுத்த வேண்டும். இது ரெண்டுமே சரியானது. அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. விதி இரநூற்றி அறுபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா நதிநீர் தீர்ப்பாயம் பற்றியும், இருநூற்றி ஐம்பத்தி ஆறு வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகளின் கடமை பற்றி, இருநூற்றி நாற்பத்தி எட்டு எஞ்சிய துறைகளில் சட்டம் இயற்றுதல், இருநூற்றி நாற்பத்தி ஐந்து அதிகாரங்களின் பகிர்வு. அடுத்த ஒரு கூற்று காரணம், மூன்றாவது பட்டியலான பொதுப்பட்டியலின் நிர்வாக அதிகாரத்தை மாநிலங்கள் பெற்றிருக்கும். அது கூற்று. காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரண்டாவது பட்டியலில் உள்ள விஷயங்கள் மீது மாநில அரசாங்கங்கள் அதிகாரத்தை பெற்றுள்ளன. ரெண்டுமே சரியானது, ஆனால் சரியான விளக்கம் அல்ல. அடுத்து எப்போது மத்திய மாநில அரி அதிகார பகிர்வு சில சிறப்பு சமயங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டு மத்திய அரசாங்கத்தின் அதிகாரம் அதிகரிக்கப்படுகிறது அப்படின்னா ஒன்று இரண்டு நான்கு தேசிய அவசர காலம், மாநிலங்களுக்கு இடையான ஒப்பந்தம், சர்வதேச ஒப்பந்தம். அரசமைப்பின் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு, இருநூற்றி ஐம்பத்தி ஏழு, முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது இரண்டாவது ஆகியவற்றை நீக்க வேண்டும் என்று எந்த குழு பரிந்து பரிந்துரைத்ததுன்னு கேட்டிருக்காங்க. ராஜமன்னார் குழு. இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்கா கூட்டாட்சி என விவரித்தவர் யார் அப்படின்னா கிரான்வில் ஆஸ்டின். அனைத்து வகை மண்டல குழுக்களின் பொது தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சர். கீழ்கண்டவற்றில் எது கூட்டாட்சி இயல்பு அல்ல அப்படின்னா ஒற்றை குடி குடியுரிமை வந்து கூட்டாட்சியோட இயல்பு கிடையாது. அடுத்து ஒரு பொறுத்துக்க. ஒழுங்குமுறை சட்டம் எந்த வருஷம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று. இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. மாநில சுயாட்சி வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இந்திய கூட்டாட்சியில் இந்திய அதி எஞ்சிய அதிகாரங்களை தன்வசம் வைத்திருப்பது மத்திய அரசாங்கம். அடுத்த ஒரு கூற்று காரணம், வலுவான தேச ஒற்றுமையின் விருப்பத்தின் பேரில் கூட்டாட்சி வழி நடத்தப்படுகிறது. காரணம், த தனிப்பட்ட மாநிலங்களின் ஒற்றுமை ஒற்றுமையின் தேவை கருதி இது உருவாக்கப்படுகிறது. ரெண்டுமே சரியானது தான். குடியரசுத் தலைவர் ஒரு மாநிலத்தில் அவசர காலத்தை பிறப்பித்தால் அம்மாநிலத்திற்கான சட்டங்களை யார் இயற்றலாம் என அதிகாரம் வழங்குவார்னா நாடாளுமன்றம் இயற்றலாம்னு அதிகாரம் வழங்குவார். கீழ்கண்டவற்றில் எது இந்திய அரசியலமைப்பின் கூட்டாட்சி இயல்பு கிடையாது அப்படின்னா அகில இந்திய பணியல் கிடையாது, ஒற்றை குடியுரிமை கிடையாது, ஒன்றிணைந்த நீதித்துறை, இது மூணு மட்டும் கிடையாது.
உலக வரலாற்றின் முதல் கூட்டாட்சி அரசமைப்பாக தோன்றியது எதுனா அமெரிக்கா. எச்சட்டம் இந்தியாவில் கூட்டாட்சி முறையின் தோற்றத்தை உருவாக்கியதுனா ஒழுங்குமுறை சட்டம், ரவுலட் ஆக்ட்னு சொல்லுவாங்க, ஒழுங்குமுறை சட்டம். மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு அதிகார பகிர்வை அளிக்கும் மூன்று பட்டியல்கள் அரசமைப்பின் எந்த அட்டவணையின் கீழ் உள்ளதுன்னா ஏழாவது அட்டவணை, செவன்த் ஸ்கெடியூல் கீழே உள்ளது. அப்புறம் அரசமைப்பை என்ன சொல்லுவோம்னா பெற்றோர்னு சொல்லுவோம். மத்திய அரசாங்கத்தை குழந்தை, மத்திய அரசாங்கம் வந்து குழந்தைகள்னு, மாநில அரசாங்கங்கள் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பாக கொடுத்துருக்காங்க. மாநில அரசாங்கங்கள் குழந்தைகள், மத்திய அரசாங்கத்தை வந்து குழந்தைன்னு சொல்லுவோம். அடுத்து கூற்றுகளை ஆராய்ந்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சுங்கவரி முற்றிலும் மத்திய அரசாங்கத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. விற்பனை வரிகள் முற்றிலும் மாநில மாநில அரசாங்கத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் சுங்க வரி முற்றிலும் மத்திய அரசாங்கத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளன, அது முற்றும் சரியானது. அதிகார பங்கீடு எந்த அரச எந்த முறை அரசாங்கத்தின் முக்கிய அம்சம்னு கொடுத்துருக்காங்கன்னா கூட்டாட்சி முறை அரசாங்கத்தின் முக்கிய அம்சம். கீழ்கண்டவற்றில் எது மாநில பட்டியலில் சேராது அப்படின்னா முக்கிய துறைமுகங்கள் மாநில பட்டியலில் சேராது. சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தாக்கம் உணர்த்துவது எதை உணர்த்துனா தன்னிச்சையான அதிகாரம் என்பது இல்லாமல் இருப்பது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உணர்த்துவது. அடுத்து கீழ்கண்டவற்றில் எது கூட்டாட்சி இயல்பு அல்ல? ஒற்றை கூட்டு குடியுரிமை கூட்டாட்சி இயல்பு கிடையாது. அடுத்து ஒரு பொறுத்துக. சமய ஆட்சி எந்த நாட்டில் இருக்குன்னா ஈரானில். மதச்சார்பின்மை அது நம்ம இந்தியா. நேரடி மக்களாட்சி வந்து சுவிட்சர்லாந்துலையும், பொது உடைமை வந்து சீனாலையும் இருக்குது. மாநிலங்கள் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்திய சட்டம் எதுனா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஒற்றை ஆட்சி அரசாங்கத்தின் பல்வேறு முக்கிய கூறுகளை தன்னகத்தை கொண்ட ஒரு குவாசி கூட்டாட்சி முறை கொண்ட நாடாக இந்தியா இந்தியாவை நாம் அரசியலமைப்பு உருவாக்கியுள்ளது அப்படின்னு கூறினவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. K M Munshi. மத்திய மற்றும் மாநில உறவுகளை சீர்திருத்த முக்கிய சீர்திருத்தத்துக்கான முக்கியமான பரிந்துரைகளை வழங்குபவை யார் அப்படின்னா சர்க்காரியா குழு, புன்ஷி குழு அண்ட் ராஜமன்னார் குழு. அப்புறம் என்ஆர் என்சிஆர்டபிள்யூசியோட விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. National Commission Report for the Working of the Constitution. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்ந்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். அதில் மாநில தேர்தல் ஆணையம் கூட்டாட்சி முறையின் அங்கமாகும், அது கிடையாது. அவ்வாணையம் எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்காவது அரசியல் சாசன திருத்த சட்ட சட்டத்தின் அடிப்படையில் சுயாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்துகிறது. இரண்டு மட்டும் சரி. மத்திய அரசாங்கம் நிதி ஆயோக் என்ற அமைப்பை தோற்றுவித்த தினம் என்னைக்கு அப்படின்னா ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்து. அடுத்து கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. மாநிலங்களுக்கு இடையான நதிநீர் சிக்கல் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அரசமைப்பின் உறுப்பு இருநூற்றி அறுபத்தி மூணு படி உருவாக்கப்பட்டது. அது அப்புறம் சமவெளி மாநிலங்களுக்கு இடையான நதிநீர் குறைகளை ஒழுங்குபடுத்துவது இது சட்டத்தின் நோக்கமாகும். இரண்டு மற்றும் சரியானது. இந்திய கூட்டாட்சி முறை எந்த நாட்டின் மாதிரியிலானதுன்னா கனடா நாட்டின் மாதிரியிலானது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையான கூட்டாட்சி அரசமைப்பு அல்ல. காரணம் என்ன அப்படின்னா செயல் சமநிலையான அமைப்பு செயல் சமநிலையானது ஒன்றியத்தின் வலிமைக்கு சாதகமாக இருக்கிறது. ரெண்டுமே சரியானது. கூட்டாண்மை நிதி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா மத்திய மாநில நிதி நிதி உறவுகள் பற்றியது. சர்க்காரி ஆணையம் எதை குறி குறித்து பரிந்துரைக்க அமைக்கப்பட்டதுன்னா ஒன்றிய மாநில உறவுகளை பற்றி அமைக்க பரிந்துரைக்கப்பட்டது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் எந்த உட்பிரிவின் கீழ் மத்திய மாநில அரசுகள் நிதி பகிர்வு அதிகாரம் வழங்கப்படுகிறதுனா இருநூற்றி அறுபத்தி நான்கு இருநூற்றி தொண்ணூற்றி மூணு கீழ் நிதி பகிர்வு நிதி பகிர்வு அதிகாரம் அளிக்கப்படுகிறது. கீழ் வருமானவற்றில் எது ஒன்றிய அரசின் பட்டியலில் இடம்பெறவில்லை அப்படின்னா நான்காவதாக இருக்க மூலதன வரி மட்டும் ஒன்றிய அரசோட பட்டியலில் இடம்பெறவில்லை. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.